This video sponsored by buymote eShopping. Buymote eShopping application நம்ம Play Storeலயே அவைலபிளா இருக்கு. Amazon, Flipkart போலவே BuyMote அப்ளிகேஷன்லயும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளா இருக்கு. பெஸ்டான குவாலிட்டியில, பெஸ்டான ப்ராடக்ட்ல, சூப்பரான ஆஃபர்ஸ்ல நீங்க ஏதாவது ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா Buymote is the best place. நீங்களும் பைமோட்ல உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம பைமோட்ல ப்ரொவைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தா twenty four by seven customer care சர்வீஸும் twenty four by seven உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பைமோட்கான மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்மளை எல்லாரையும் சுட்டு வாட்டி எடுத்துட்டு இருக்க சம்மர் சீசனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சுட்டெரிக்கிற வெயில இருந்து நம்ம நம்மையே எப்படி வந்து தற்காத்துக்கலாம், நம்ம நம்மளே எப்படி பாதுகாத்துக்கலாம், எது வந்து நம்ம உடலுக்கு நல்லது, எதை வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியமா வச்சுக்கும் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோடை வெயிலில் இருந்து நம்மை பாதுகாக்கும் வழிமுறைகள். இயற்கையின் தாகத்தில் இருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வது மிக சிறந்தது. காலையில் மோர், இளநீர் போன்றவற்றையும், மதியம் தயிரும், மாலையில் வேளைகளில் தர்பூசணி, பழச்சாறுகள், நொங்கு போன்றவை அருந்துங்கள். இயற்கையின் நியதி அன்றும் இன்றும் என்றும் ஒன்றுதான். அதன் போக்கில் அதன் மாறுதலும் இல்லை. ஆனால் அதை மாற்ற முயல்வதும் தனி மனிதனின் பேராசைதான். ஒவ்வொரு ஆண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. ஆராய்ச்சியாளர்கள் இதை அபாயமணி அடிக்கும் நிலையில் உள்ளது என்றும் கூறினார்கள். இயற்கையின் இதன் காரணங்களை தெளிவாக தெரிந்திருந்தும் அந்தந்த நாடுகள் அதை காதில் வாங்குவதே இல்லை. ஏற்கனவே இயற்கையின் தாக்கத்தில் இருந்து நம்மை நாமே காத்து கொள்வது மிக சிறந்த வழியாகும். தற்போது கோடைக்காலம் தொடங்கியுள்ளது. ஆரம்பமே அனல் பறக்கின்றது, தொடக்கமே சுட்டெரிக்கின்றது என்று போக போக தமிழ்நாட்டின் பகல் வேளைகளில் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத அளவிற்கும் வெயில் வெளுத்து வாங்குகின்றது. இரவில் வீட்டிற்குள் இருக்கவும் முடியாத அளவிற்கு புழுக்கமும் மக்களை வாட்டி வதைக்கின்றது. அதிலும் அக்னி நட்சத்திரம் ஏப்ரல் மாதம் தொடங்கி மே மாதம் வரை வெயிலின் வாட்டி வதைக்கும். அதற்கு முன்னதாகவே ஜனவரி முதல் மார்ச் வரையில் ஓரளவுக்கு மட்டுமே வெயில் நிலவும்.
ஆனால் இப்போதோ அதிக வெயில் சுட்டெரிக்க தொடங்கிவிட்டது. இப்போதே வெயில் அதிக அளவு சுட்டெரிக்கின்றது. வெயிலில் இருந்து தப்பிக்க சர்க்கரை ஐஸ் போடாமல் அதிக அளவு பழச்சாற்றை அருந்துங்கள். நீர்ச்சத்துள்ள பழங்கள், கம்மங்கூழு, ராகி கூழு, கரும்புச்சாறு, இளநீர் பருகுவது நன்று. மக்கள் அதிக நேரம் வெளியில் சுற்றுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நண்பகல் பன்னெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரையிலான காலத்தில் கடும் வெயிலில் வெளியே செல்வதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் சிறந்தது. நீரின் அளவை குறைவதை தவிர்க்க தினமும் நான்கு முதல் ஐந்து லிட்டர் சுத்தமான குடிநீர் குடிக்க வேண்டும். கம்பில் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து உள்ளதால் கம்மங்கூழு குடிப்பதால் உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கும். நுங்கு உடலில் உள்ள சூட்டை தணிக்கும். அம்மை மற்றும் வைரல் ஏற்படுவதை தடுக்கின்றது. நுங்கு தோலுடன் சாப்பிட்டால் வயிற்று புண்கள் குணமடைகிறது. வெயில் காலம் முடியும் வரை அனைவருமே ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் வரை தண்ணீர் அருந்துங்கள். வீட்டில் பிரியாணி, கேழ்வரகு, சாம்பார் சாதம், சப்பாத்தி போன்ற உணவுகளை சமைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதை தவிர்த்து நீர் வகையான உணவுகளை அதிக அளவு எடுத்துக் கொள்ளுங்கள். காலையில் மோர், இளநீர் போன்றவற்றையும், மதியம் தயிர், மாலை வேளையில் தர்பூசணி பழச்சாறு, ஜூஸ் போன்றவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள். வீடுகளில் ஃப்ரிட்ஜில் வைத்த குளிர்ந்த நீரை அருந்துவதை காட்டிலும் மண்பானையில் நீர் ஊற்றி வைத்து மண்பானையில் உள்ள நீரை அருந்துவது மிகவும் சிறந்தது. ஆண்கள் இறுக்கமான உள்ளாடைகளையும் ஜீன்ஸ் போன்றவற்றை தவிர்த்து பருத்தி மற்றும் காட்டன் ஆடைகளை அணிவது சிறந்தது. அதேபோல் பெண்களும் இறுக்கமான ஆடைகளை அணிவதை தவிர்த்து கொள்ளுங்கள். வெளியில் செல்லும் போது வெயிலின் தாக்கத்தை குறைக்க முகம், கை, கால், கழுத்து போன்ற பகுதிகளில் கிரீம் தடவி விட்டு வெளியே செல்லுங்கள். தரமான கூலிங் கிளாஸ் அணிவது நல்லது. தினமும் காலை, இரவு என்று இருமுறை தலைக்கு குளிப்பது மிகவும் நல்லது. அதில் உடல் சூட்டை குறைக்கின்றது. தினமும் இரண்டு முறை தலைமுடியை தூய்மையான நீரில் நன்றாக அலசுங்கள். வீட்டின் வாசலில் வாழை இலையை தொங்க விடுங்கள். ஏசி அறைகளில் அதிக நேரம் இருப்பவர்கள் காலை அல்லது மாலை வேளைகளில் வெயிலில் இல்லாத நேரத்தில் அரை மணி நேரம் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். இது போன்று தற்காப்பு முறைகளை கடைபிடித்து இந்த கோடை வெயிலில் அனைவரும் சமாளித்து பாதுகாப்பாக வாழ்வதோடு இயற்கையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம் என்று உறுதிமொழி ஏற்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.